40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்று 15ஆம் நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை உக்கல். விக்கல் இல்லை, உக்கல். உக்கல் என்கிறதான வார்த்தைக்கான அர்த்தம் அழுகி போதல் என்று சொல்லலாம். ராட்டன்னஸ். நம்முடைய சரீரம் அழிந்து போம், ஆனால் நம்முடைய எலும்புகள் அழிந்து போவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். வேதவசனம் சொல்லுகிறது, மனிதனுடைய வார்த்தைகள் எலும்பை கூட அழிந்து போக பண்ணுமாம். ஆபகூக் தீர்க்கதரிசி 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லும் பொழுது, சத்துருக்கள் திரளாக வந்த சத்தத்தை கேட்டபோது ஆபகூக்குடைய குடல் குழம்பிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய எலும்புகளில் உக்கல் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய எலும்புகள் அழுகி போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய வாயின் வார்த்தைகள் எவ்வளவு வல்லமையுடையதாக இருக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் மற்றவர்களிடத்தில் பேசுகின்றதான வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொல்லி நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்வோம். மற்றவர்களுடைய வாழ்க்கையை கட்டுகின்ற வார்த்தையாக இருக்கிறதா என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நல்ல வார்த்தைகளை பேசி அநேகருடைய வாழ்க்கையை கட்டுகின்ற ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.